17, 18, 19 எல்லாம் ரொம்ப அக்ரஸிவா நீங்க பாஜக எதிர்த்துட்டு இருந்த போது அதிமுக இல்லாத நிலையில பாஜக கூட்டணி நீங்க இணைந்தீங்க.
ஆமா ஆமா.
என்ன மாதிரியான அசூரன்ஸ் கொடுக்கப்பட்டது? ஏதாவது உத்தரவாதங்கள்?
இல்ல இல்ல சார், நாங்க வந்து இல்ல இல்லைங்க, திரு அண்ணாமலை அவர்களும் நாங்களும் தான் பேசணும். நான் டெல்லியில உள்ள யாரையும் போய் பார்த்து பேசல. அதுக்கு முன்னாடி 21க்கு முன்னாடி போய் பார்த்துருக்கேன். திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோட பேசி, என்னோடமும் ஓபிஎஸ் மூலம் பேசி கூட்டணியை கொண்டு வந்தார். நான் அன்கண்டிஷனலா நான் திருச்சியிலேருந்து அறிவிச்சேன். ஏன்னா we didn't want to contest also. We were focusing only, we are only a regional party and we wanted to contest only in assembly. அதுல வந்து நாங்க அவருக்கு அண்ணாமலை கூட்டணி அமைக்கிறப்ப அவருக்கு உதவிகரமா இருக்குன்னு நான் எந்த சீட்லையும் நிக்கலன்னே சொன்னேன். அவருடைய கோரிக்கையை ஏற்றுதான் நான் வந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு சீட்டு போதும்னு சொன்னேன்னே சொன்னேன். வேற வழி இல்லாம 2 சீட்ல நின்னோமே தவிர
இப்போ உங்களுக்கு பாஜக துரோகம் பண்ணிச்சுன்னு எடுத்துக்கலாம்
பாஜக எதுக்கு துரோகம் பண்ணுது? அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்களும் வேணும், இல்ல இல்ல அவங்களுக்கு நாங்களும் வேணும், பழனிசாமியும் வேணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல? கூட்டணி
ஏன்னா அதிமுகங்கிற கட்சி வேணும், திமுக இருக்கணும்னு. இதுல பிரச்சனையே பழனிசாமியும் அமமுக ஒன்னா போக முடியாது. அதனால அது அவங்களால அது சரி பண்ண முடியாத ஒரு விஷயம். அதனால அவங்க அமைதி காக்குறாங்க. திரு நண்பர் அண்ணாமலை போன்ற நண்பர்கள் மூலம் என்னை திரும்பவும் தொலைபேசியில பேசி அவர் இல்ல அண்ணா நீங்க உங்க முடிவை ரீகன்சிடர் பண்ணணும்னு பேசுறாரு. அவரு நான் வந்து எப்படிங்க முடியுன்றதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதானே தவிர
அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல உறுதியா இருக்கீங்க சார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தா பாஜக கூட்டணி போக மாட்டேன்ற ஸ்டேட்மெண்ட் உறுதியா இருக்கு.
சார், நான் என்னைக்குமே நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல உறுதியா தான் இருந்துட்டு வர்றேன். நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மாத்தி பேசிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது சார். பழனிசாமி என்கிற ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் இருக்கிற வரை அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொண்டு செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அது தற்கொலை முயற்சிக்கு சமம்னு பல முறை சொல்லிட்டேன். திருப்பி இல்லையா இல்லையா உங்களை மாதிரி மாற மாட்டேன் பிரதர்னா நான் வந்து எந்த பார்கெனுக்கும் போகல, எந்த ஆஃபரும் வைக்கல, எந்த நெகோசியேஷன் கிடையாது. ஓப்பனா தான் அடிக்கிறேன்.
இப்ப அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்துல நான் வந்து டெல்லி போகவே மாட்டேன்னு சொல்லி திரு எடப்பாடி பேசுறாரு.
நீங்க அதை கேட்கணும். சேலத்துல உங்க ரிப்போர்ட்டர் அன்னைக்கு நைட்டு பேசுறாரு, அடுத்த நாள் அவரு கர்ச்சி பாலை மூஞ்சியை தொடச்சிட்டு வெளில வர்றாரு. அதுவும் பென்ட்லி கார்ல ஏசி இல்லையா என்னமோ பாவம் அண்ணனுக்கு தொடச்சிட்டே வர்றாரு. அந்த கார் யாரு காருன்னு எனக்கு தெரியுங்க, யாரு கூட உட்கார்ந்ததுன்னு தெரியுங்க. எங்களுக்குன்னா டெல்லிக்கு போனாதான் தெரியுமா? இவருக்கெல்லாம் முன்னாடி நான் 15-20 வருடங்கள் டெல்லியில எனக்கு தொடர்புகள் இருக்குங்க. நான் இவர் மாதிரிலாம் ஆளை பிடிக்க தேவையில்லை, தானாவே தகவல் வரும். இவர் எத்தனை மணிக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க சென்றார், எவ்வளவு நேரம் இருந்தாரு, ஏன் வெளியில அப்படி வந்தாரு, எல்லாம் தெரியும். அது வந்து யாரும் அங்க உள்ள ஒரு பத்திரிகையாளர் தானே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, மூஞ்ச மூடிட்டு போறாருப்பான்னு. அது வந்து வெளியில வந்துச்சு. அதனாலதான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் அண்ணன் பழனிசாமிய ஒண்ணு கேவலமா பேசுனாரு, முகமூடியாருன்னு சொன்னேன். நம்ம ஊர்ல நான் எனக்கு மீம்ஸ் வந்துச்சு, அதை பார்த்தேன், அதுல போட்டிருந்தாங்க பாரு. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் சாதனை செய்தா புலவர்கள் எங்கள் மன்னனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற மாதிரி எங்க அண்ணன் பழனிசாமிக்கு முகமூடியார் என்று முதல் எடப்பாடியார் என்று முகமூடியார்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். அது இப்படி வைரல் ஆகும்னு எனக்கு தெரியாது.
சார், அண்ணாமலை அவர்கள் போன்ல பேசி உங்களோட சமாதான முயற்சிக்கு ஈடுபட்டதா சொல்றீங்க. நேர்ல வந்து சந்திச்சாக்கா?
இல்லைங்க, அவரு என்னுடைய நல்ல நண்பருங்க. நான் உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன். அவர் நாங்க ரெண்டு பேரும் அரசியல்ல பழகியிருந்தா கூட எங்க ரெண்டு பேருடைய குணாதிசயமும் நிறைய விதங்கள்ல ஒன்னா இருக்கும். அவரும் யதார்த்தத்தையும் உண்மையும் பேசக்கூடியவர். என்னிடம் அவர் அரசியல்வாதியாகவே பழகியதில்லை, நானும் அவரிடம் அரசியல்வாதியாக பழகியதில்லை. அவர் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர் எனது நண்பர். இன்றைக்கு கூட போன்ல பேசினாரு, அண்ணா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா 2 நாள்ல வர்றேன்னு சொன்னார். அதை தான் பிரசர் சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன், நீங்க பதவியில் இல்லாதப்ப நான் தானே பிரதர் உங்க வீட்டுக்கு வர்றேன்னு. இல்லை இல்லைண்ணா நான் வரணுண்ணே அப்படின்னா சரி வாங்க, எனி டைம் ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்ன. அவர்கிட்ட ஃபோன்ல டெய்லி பேசுவாரு. பேசுறப்பெல்லாம் என்ன நீங்க you should reconsider in the interest of the state அப்படிம்பாரு. நான் சிரிச்சுட்டேன்,
இப்ப அதிமுக எம்எல்ஏ
அவ்வளவுதான். இதுல எதுவும் மாற்று கருத்தே இல்லை. அவர் பழனிச்சா அவரு சாரி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் என்று தொடர்ந்து வலியுறுத்தி.
சார் அண்ணாமலை
இன்னொன்னு சொல்றேன், திரு அண்ணாமலை நானும் 9ஆம் தேதி டெல்லிக்கு போறதா இருந்தது.
சார் அண்ணாமலை இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
அதான் நான் வந்து பேட்டிலாம் கொடுத்ததா அவங்க அன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்னால தள்ளி போயிட்டு, அதுதான் உண்மை.
இப்ப
சார் அண்ணாமலை இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
அதிமுக எம்எல்ஏ கையெழுத்து வாங்கிட்டு தான் என் பேரை அறிவிங்கன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி. என்ன காரணம் சார்? எதனால அப்படி சொல்றாரு?
யாராவது பயந்து, ஏன்னா இப்ப சில பேர் காய்கறி வண்டியில எல்லாம் ஏறி தப்பிக்க போனாங்கல்ல, அவங்களெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கோம். அந்த அருண்குமார் போனாரு, அவர் இப்படிதான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனாரு. செம்மல் அண்ணன் ஊருக்கு ஓடி போயிட்டாரு. இன்னைக்கு பழனிசாமிக்கு சால்ரை அடிக்கிறாரு. அன்னைக்கு எனக்கு போன்ல என்ன ஊருக்கு போயிட்டீங்களான்னு கேட்டேன். பழனிசாமி எல்லாம் யாருங்க முதலமைச்சரை ஏத்துக்கிறதுன்னு சொன்னாரு.
சார் இன்னைக்கு
மாஃபா பாண்டியராஜா பறந்து ஓடி போயிட்டாரு.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், பாஜக எல்லாம் அவங்க வேட்டி போட.
சார், அண்ணாமலை ஒன்னும் அமமுக தொண்டரோ அமமுக நிர்வாகியோ கிடையாது. எங்கால கேளுங்க, இவரே சொல்லுவார். அவர் அண்ணா, அவர் ஒரு ஆர்டினன்ட் பிஜேபி கேடர். அவரு அவங்க கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதானே அவர் சொல்ல முடியும். அவர் தனிப்பட்ட கருத்து என்ன வேணாலும் எனக்கு இருக்கலாம், ஆனா கட்சியின் கருத்து என் கருத்துன்னு பல முறை சொல்லிட்டாருங்க. அதையும் இது எதுக்கு முடிச்சு போடுறீங்க நயினார் மாதிரி? நீங்க நயினார் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர்னு சொன்னதுலாம் எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அவர் தான் எல்லாம் முடிவு எடுப்பார், யார் கூட்டணியில் இருக்க முடிவு எடுப்பார், போங்க நான் வெளில போறேன்ட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான்
ஓவராலாவே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கினதா இருக்கட்டும், அதிமுக கூட்டணி தேசிய ஜனநாயக, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தப்போ இருக்கட்டும், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவர் போய் டெல்லிக்கு போய் முகமூடியை மலித்து போறதை நீங்க விமர்சிக்கிறதா இருக்கட்டும், ஓவராலாவே இதுல பாஜகவோட பங்கா என்ன சார் பாக்குறீங்க? பாஜக வந்து தொடர்ந்து இரண்டு தரப்புமே வேறு வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறதா, உங்கள்கிட்ட வேறு கருத்துக்களையும் அதிமுக வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறதா,
சார். இல்ல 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 அதெல்லாம் சார் நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை சார். அவர் ஹோம் மினிஸ்டர் அது மாதிரிலாம் எதுவும் சொல்லலை, அவர் மாதிரி சொல்றவரும் கிடையாது. எங்கள் நலம் விரும்பிகள் தான் நான் சொன்னேன். அவர்கள் நாங்க அவங்கள்ட்ட சொல்றோம்ல, எங்களுடைய நலம் விரும்பிகள்
அவங்க பாஜக காரங்களா இருக்கலாம்.
எல்லா கூட்டணியில் இருக்குன்னு விரும்பியவர்கள் நீங்கள் நடப்பது போல நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அது எங்களை கன்வின்ஸ் பண்றது கூட சொல்லியிருக்கலாம். நான் வெயிட் பண்ணி பார்த்தா இல்லை, அவ்வளவுதானே தவிர மற்றபடி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏற்கனவே உள்ள நாங்களும், அதனாலதானே என்கிட்ட அண்ணாமலை மூலம் சொல்றாங்க, அவர் என்கிட்ட பேச சொல்றது மேல தலைமையில இருந்தானே, அதனால தானே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. அவர் ஒண்ணு என்ன தூண்டிலாம் உள்ள என்னொன்னு என்ன போய் தூண்டி விட முடியுமா? இல்லை அவர் அது மாதிரி தான் செய்வாரா? நான் போய் அவரை போய் தூண்டி விடுவேனா? அதெல்லாம் இதெல்லாம் அரசியல் ரீதியா அந்த ஒன்றும் வேலை இல்லாம உட்காந்துருக்காங்களே, அந்த யூடியூப் பல பேர்கிட்ட பேரோல்ல இருக்கிறவங்க கொட்டுறது தானே. மற்றபடி
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. இப்ப தேர்தல் 26 தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? வேற ஏதாவது கூட்டணிக்கு போவீங்களா?
ஒன்னும் கவலைப்படாதீங்க. டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்தி தரும். ஒன்னே ஒன்று திரும்ப திரும்ப நம்ம பேசி போர் அடிக்க வேணாம். 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற்று போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. அதுதான் ஆட்சி அமைக்கும். அது ஒண்டிதான் சொல்ல முடியும்.
அண்ணா தேசிய அதிமுக அடிமை இசமா மாறிடுச்சு அப்படின்னு திரு முதலமைச்சர் விமர்சனம் பண்றாரு.
என்னங்க?
அண்ணாயிசமா இருந்த அதிமுக இன்னைக்கு அடிமை இசமா மாறிடுச்சு.
இல்லைங்க, இப்ப அண்ணா திமுகங்கிற கட்சியே இல்லைங்க. நேரத்தே சொன்ன உங்கள்ட்ட நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச கட்சிக்கு அடிப்படை நாதமே அதோடைய ஃபண்டமெண்டலே உறுப்பினர்கள்லாம் சேர்ந்துதான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். வேற எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் பைலா அது. அது அம்மா அவர்கள் கட்டி காத்தார்கள். வேற கால சூழ்நிலைக்கு ஏற்ப சில இன்க்ளூஷன் இருக்கும், பட் மெயின் அதோடைய ஃபவுண்டேஷனை தகர்த்துட்டு இன்னைக்கு ஒரு சாதாரண உறுப்பினர் கூட பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கலாம். அவங்கெல்லாம் யார் வேணாலும் போட்டியிடலாங்கிறத தகர்த்துட்டு பழனிசாமி தான் ஒண்டி போட்டியிடுற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதிமுக இல்லை. அது இன்னைக்கு எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. அதனால அது அண்ணா இசம்லாம் அங்க கிடையாது. உள்ள எடப்பாடி இசம் தான், அவருடைய கைத்தடிகள் தான் அங்க இருக்காரு.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு நாளிதழுக்கு பேட்டி கொடுக்கும்போது அதிமுகவில் இருந்து ஒருவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படி
அப்படிதான் சொன்னாரு அவர். ஒன்னும் பழனிசாமின்னு சொல்லு, அவர் அன்னைக்கு பழனிசாமின்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு நாங்கள் வெளியேறி இருப்போம். நான் தான் நீங்க கேட்டப்பெல்லாம் சொல்லியிருக்கேன். அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளரை மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம்னு சொல்லிட்டார். இது அன்னைக்கே சொல்லிட்டேங்க. நீங்க அன்னைக்கு அதை சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். நான் கிளியரா இருக்கேன். நீங்க ஏதாவது ஒரு இடத்துல நான் பழனிசாமி ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
அதிமுகவோட பொதுச் செயலாளரா திரு எடப்பாடி இருக்கிற வரைக்கும் திமுக வந்து வெற்றியை குவிச்சுக்கிட்டே இருக்குது. துணை முதலமைச்சர்
அதை தான் நான் அன்னைக்கு கோட் பண்ண, அவர் சரியா சொல்லியிருக்காரு. அவர் சரியா சொல்லியிருக்காரு. பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும், அது பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கிற வரைக்கும் வெற்றி வாய்ப்புக்கு வழி இல்லை. அதனால அங்க உள்ள எனது பழைய சகாக்கள் தயவு செய்து மந்திரி கனவுலாம் காண வேணாம், ஒழுங்கா போத்திட்டு படுக்காதீங்க. டெல்லி TTV Dinakaran சரி பண்ணிடுவாங்க, நம்ம கூட வந்துடுவாங்க, வாய்ப்பே இல்லை. நான் வந்தா கூட எங்க தொண்டர்கள் வர மாட்டாங்க, தேர்தலெல்லாம் ஒரு கெமிஸ்ட்ரி உருவாகாது. அதனால தயவு செய்து எது சரியோ எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள்.
சார், மூன்றாவது அணின்னு விஜய குறிப்பிட்டு மூன்றாவது அணின்னு
அதிருப்தி மனநிலையில இருக்கக்கூடிய யாராவது உங்க கூட தொடர்பு கொள்றாங்களா சார்?
சார், அங்க உள்ளவங்கள 90% மேல் நேரடியாக இல்லை, யாரோ ஒரு காமன் ஃப்ரெண்டு மூலம் என்னோட தொடர்புல இருப்பாங்க.
சார், தொடர்ந்து பாஜக பத்தி பேச மறுப்பதற்கான காரணம் என்னன்னா, அவங்க தான் மையப்புள்ளி அதிமுக கூட்டணி இல்ல.
நான் மறுக்கிறேனா?
இவங்க இந்த பிரச்சனையிலுமே அவர் போய் டெல்லியில போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு, உட்கட்சி தொடர்பாக சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, அதிருப்தியாளர்களை சந்திக்க கூடாதுங்கிற தகவல்களும் சொல்லப்பட்டு வருது. அந்த ரீதியில நம்ம பாஜக ரோலை பத்தி இதில் பேசவே மாட்டேங்கிறப்போ நீங்க தான் அந்த பாஜக இல்ல
யார் பேச மாட்டோம்? நான் எதுக்கு பேசுறேன்? எனக்கு தெரியாத ஒண்ணு என்ன பேசுறேங்க? நான் இல்ல, நீங்க கேட்டது நீங்க என்ன ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாது.
பாஜக அதிமுக
நீங்க கருப்பு சட்டை போட்டு கேக்குறீங்க. பட் உண்மை என்னன்னா, பாஜக எல்லாரும் ஒத்துமையா இருக்குன்னு நினைக்கிறாங்கிறதா என்டிஏ கூட்டணி பலப்படணும்னு தான் நினைக்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன்.
இல்ல, நீங்க விருப்பம் இல்லைங்கிறது முன்னாடில இருந்தே உறுதியா இருக்கும்போது உங்க விருப்பத்தை மீறி உங்களோட உறுதித்தன்மை மீறி தானே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல,
அவங்க சொல்றாங்க, இல்ல அவங்க சொல்றாங்க, அண்ணாமலை சொல்றாரு, எல்லாமே சொல்றாங்க.
யார் பாஜக ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல இல்ல, அண்ணாமலை இப்ப சொல்ல வைக்கப்பட்டார், திருநெல்வேலியில தான் சொன்னார். கரெக்டா? நயினார் நாகேந்திரன் தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டு தானே? அதானே தவிர எனக்கு நான் அன்னைக்கு உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன் பிரதர்.
இல்ல பாஜக உறுதியா இல்லைங்கிறீங்களா?
இல்ல தம்பி தம்பி நீங்க பல முறை சொல்லிட்டேன் தம்பி, இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு காரணமே தமிழ்நாட்டில் பலமான என்டிஏ உருவாக்க காரணமே திரு அமித்ஷா அவர்கள் தான். அவர் வாயால சொன்னார்னா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம்னு நான் சொன்னேன். இதுக்கு மேல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? நீங்க எனக்கு தெரியல. இது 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 இன்டர்வியூவே ரொம்ப இதாகி போயிட்டு டைல்யூட் ஆகுது.
இல்ல
தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளை கவர்றதுக்காண்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும். அவங்க பின்னாடி இந்த முக்குலத்தோர் சமூகம் தான் இருக்கு, அதை நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம அறுவடை பண்ணிடலாம். அந்த அடிப்படையில் தான் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சு மனு கொடுக்கணும்னு சொல்லி விமர்சிக்கப்படுது.
அல்ல இல்ல, அவரு பழனிசாமி இன்னொரு போய் சொன்னாரு. நீங்க அப்ப கூட உங்க சேலத்துல உள்ள ரிப்போர்ட் எல்லாம் அப்படியே செலக்டிவ் அம்னிசியா என்னன்னு தெரியல. நான் 1ஆம் தேதி 3ஆம் தேதி வெளில வந்துட்டேன். இவர் 7ஆம் தேதி அதென்ன ஒரு சின்னாலப்பட்டியில இருந்துகிட்டு பசும்பொன் தேவருக்கு அறிவிக்கணும்னு. அதாவது அந்த அறிவிப்பு யார் சொன்னாலும் மகிழ்ச்சி தான். பட் யாரு அந்த மக்களுக்கு தெரியுமில்ல, அவங்க ரொம்ப அரசியல் விழிப்புணர்வு உள்ள மக்கள், அவர்களுக்கு தெரியும். ஆடு நினையுதேன்னு ஓனா அழுகுதேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஓனானை பத்தி எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல. இது எதுக்குடா இது கத்துது அப்படின்னு. ஏற்கனவே அங்கு 105 சமுதாயங்கள் என்ன மனநிலையில இருக்காங்கன்னு தெரியும். அதாவது பசும்பொன் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் அந்த பகுதி மக்களின் கோரிக்கை. அது நிறைவேற்றப்பட்டால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. இதுல அரசியல் செய்ய நான் விரும்பல. சில எடப்பாடி கைத்தடிகள் ஏதாவது போடுவாங்க, அதுக்காக சொல்றேன். ஆனா யார் கேட்கிறது அப்படிங்கறத அந்த மக்களே விரும்ப மாட்டாங்க. இது முகமூடி கொள்ளையர்கள் சொல்றதெல்லாம் அந்த மக்கள்லாம் ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சார், அதிமுக தொண்டர்களோட கோயிலை சேதப்படுத்துறவங்கள கொண்டு போய் சேர்த்து சொல்றீங்க.
சார், இப்ப அதிமுகங்கிறதே இல்லையா சார்? நீங்க தான் வந்து ஃபண்டமெண்டல் பைலாவே மாத்திட்டு ஏ திமுகன்னு வச்சுட்டீங்களே, எம்என் திமுகன்னு வச்சுட்டீங்களே, அப்புறம் எப்படி அதை என்னமோ வாங்க ஏதோ சேதப்படுத்துறாங்க. இவர் தான் கோயில் ஃபவுண்டேஷன் இடிச்சிட்டீங்களே. பழனிசாமி பைலாவை மாத்தினதுக்கு அப்புறம் அது அதிமுக எங்க? அதிமுக மீட்பு குழு வேணா இருக்கு, அதை தேடிட்டு இருக்காங்க. அதிமுக இன்னைக்கு கிடையாது. 2026 தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஒரு பாடம் கற்ற பிறகுதான் மீண்டும் பழைய அதிமுக பழைய பைலாவோட வந்தாதான் அந்த அதிமுக அன்றைக்கு தான் நாங்கெல்லாம் எந்த கண்டிஷன் இல்லாம போய் சேர முடியும் எங்க நிர்வாகிகள். கரெக்டா? அதான்.
சார், மூன்றாவது அணியா விஜய் அவர்களை குறிப்பிட்டீங்க தமிழ்நாட்டுல.
ஆமா, இல்ல இல்ல, நாலாவது அணியா திரு ஸ்ரீமான் அவர்களும் ஒரு அணி அமைப்பார்னு சொல்ற.
விஜயோட பேச்சுவார்த்தை ஏதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
நீங்க
ஏதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
இல்ல, இப்ப நடிகர் விஜய் தமிழக அரசியலுக்கு வருகைக்கு பிறகு சின்ன கட்சிகளுக்கு ஒரு பெரிய கடவுளா தர்றாரு, ஒரு அணி அவரை மையப்படுத்தி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்சி இருக்கவங்கன்னா அவங்களோட கூடுதலா எண்ணிக்கையில வாங்குவாங்க.
இருக்கலாம்
அந்த
சார். சின்ன கட்சி இல்ல சார், பெரிய கட்சியா இருந்த ஒரு கட்சி விஜய்கிட்ட வருவார் வருவார் அவங்க கட்சிக்காரர்களையோ எல்லாரும் ஏமாத்திட்டு அவருக்கு 80 சீட்டு தரோம் என்னமோ தரோம் எல்லாம் பேசியதாக நீங்க தான் ஊடகத்துல போட்டீங்க. அவங்க கட்சிக்காரர்களே விஜயை தாக்கி பேசாதீங்கன்னு பேசி ஒருத்தர் பம்மாத்து காமிச்சிருந்தாரு. அவர் விஜய் மதுரை மாநாட்டில் அதை முடிச்சிட்டாரு. அதனால இவர் பாஜக விட்டு வெளில போறதுக்கு வழி இல்லைங்கிற அளவுக்கு இப்ப அண்ணன் நம்ம பழனிசாமி பணிவு பழனிசாமியா போயிட்டு வந்து பேசுது. என்னெல்லாம் திரு TTV Dinakaran சொல்லிலாம் அவர் பார்த்ததே இல்லை. நீ ரொம்ப பாவம், திரு டிடி என் பேரை கஷ்டப்பட்டு எழுதி வச்சு படிச்சுட்டாரு. நீ.